Hi friends, welcome to Rasathi's kitchen. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு மரவள்ளிக்கிழங்கு வச்சு தான் கட்லெட் செய்ய போகிறேன். இது மரக்கறி கட்லெட். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் செய்து சாப்பிட. ஈவினிங் ஸ்நேக்காக நீங்கள் குழந்தைகளுக்கும் பெரியாக்களுக்கும் செய்து கொடுக்கலாம். இந்த கட்லெட் வெளியில் நல்ல மொறுமொறுப்பாகவும் உள்ளுக்கு சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்கிறன்றதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு 2 மரவள்ளிக்கிழங்கு எடுத்திருக்கிறேன். நான் அளவுகோல் போடையில் சும்மா கண் மதிப்பத்துக்கு தான் எடுத்தேன். நான் 2 மரவள்ளிக்கிழங்கையும் இப்போ கட் பண்ணிவிட்டு தோலை சீவிட்டு தண்ணியில் போட்டுட்டு நல்லா 2-3 தரம் கழுவிட்டு அடுப்பில் வச்சு உப்பு போட்டு அவிக்க வேணும். அவிச்சு எடுத்து போட்டு தான் நம்ம கட்லெட் செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணுறதை காட்டுறேன். ஒரு ஸ்டீமர் சட்டி தான் எடுத்துருக்கிறேன். அதான் இட்லி இடியப்பம் வைக்கிற சட்டி. அதுக்குள்ளே தான் தண்ணியை நிறைய வச்சுக்கொள்ளுங்க. வச்சுட்டு நிறையண்டு மரவள்ளிக்கிழங்குக்கு மேலே தண்ணி நிற்க வேணும். 2 டீஸ்பூன் உப்பும் போட்டு அதை தேக்கரண்டி மூடி போட்டு மூடிட்டு அடுப்பில் போட்டு அவிய விடுங்க. இப்போ உப்புன்னு பார்த்தா நல்லா கொதி வந்து அவிஞ்சிட்டுது. நீங்கள் அவிஞ்சிட்டாண்டு பார்க்குறதுக்கு ஒரு அகப்பை எடுத்து கிண்டிட்டு நல்லா அகப்பையில் எடுத்து பாருங்கள். பார்த்து கத்தியால் குத்தி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா உள்ளுக்கு போய் ரெண்டாக வந்துண்டா இந்த மரவள்ளிக்கிழங்கு அவிஞ்சிட்டது நல்லா. இது நல்ல மரவள்ளிக்கிழங்கு, நல்லா மாக்கிழங்கு. ரெண்டு விதமான கிழங்கு இருக்கும். ஒன்று தண்ணி மாய்க்கிழங்கு, நல்லா மாமாய்க்கிழங்கு. இது நல்லா மாமாய்க்கிழங்கு. இந்த கிழங்கு தான் நல்லா இருக்கும் நம்ம கட்லெட் செய்கிறதுக்கு. அப்போ அந்த கட்லெட் டேஸ்ட்டாக வரும். அவிச்ச மரவள்ளிக்கிழங்கு அப்படி ஒரு வடிதட்டில் போட்டு தண்ணியை வடித்து கொள்ளுங்க. தேவையான பொருட்கள்: வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்திருக்கிறேன், சின்ன சின்ன கட் பண்ணி. பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்துக்கிறேன் குட்டி குட்டியாக. கருவேப்பிலையை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கிறேன். சீரகம் பெருஞ்சீரகத்தை இடித்து எடுத்திருக்கிறேன். பிரெட் 3 துண்டு எடுத்திருக்கிறேன். வெட்டுத்தூள், தனி மிளகாய் தூள், மிளகுத்தூள், உப்பு, மரவள்ளிக்கிழங்கு. இவ்வளவுதான் தேவையான பொருட்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ ப்ரெட்டை வந்து நாம் பிளெண்டர் கப்பில் போட்டு ஒரு பல்சில் ஒரு சுற்றி சுற்றி எடுக்க வேணும். நீங்கள் கையால் போட்டு பிசையிறண்டாலும் பிசையலாம். நான் சும்மா ஒரு பல்சில் போட்டு சுற்றி எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் சுற்றி எடுக்க வேணும். இப்போ நாம் மரவள்ளிக்கிழங்கை நசிச்சு எடுத்து கொள்ளுவோம். இப்போ மரவள்ளிக்கிழங்கு ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு நடுவில் நரம்பு இருக்கும், அதெல்லாம் நாம் க்ளீன் பண்ணி எடுக்க வேணும். நினைக்கிறேன் கட் பண்ணக்குள்ளேயும் கொஞ்சம் எடுத்து நான் என்றால் முள்ளுக்கு இன்னும் இருக்கும். அந்த நரம்பு எல்லாத்துலேயும் நரம்பு எடுத்துக்கொள்ளுங்க. நரம்பு எடுத்துட்டு க்ளீன் பண்ணி தான் நாம் நசிச்செடுக்க வேணும். நசிச்செடுக்கக்குள்ளேயும் நீங்கள் வரும், அப்பையும் நீங்கள் எடுக்கலாம்.
இந்த ரெசிபி வந்து எனக்கு கௌரி ஆண்டி சொல்லி தந்தவ, அவட ரெசிபி தான். Thank you aunty, நல்லா டேஸ்ட்டாக வந்தது இந்த மரவள்ளிக்கிழங்கு கட்லெட். நான் உங்கள்கிட்ட தான் நிறைய சாப்பாடுகள் நான் கற்றுக்கொண்டு வீட்டில் செய்கிறேன் நான் இப்போவும். Thank you aunty, thank you very much. இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் நான் அதை. இப்போ வந்து நல்லா நசிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் கையால் இப்போ செய்கிறண்டாலும் இப்போ செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். இது நல்லா மாக்கில் கண்ட வடிவாக நான் இப்படி ஒரு நசிக்கிறதால நசிச்சு எடுத்துக்கொள்கிறேன். இல்லாட்டி பிளண்டரில் போட்டு நீங்கள் சுற்றி எடுத்துக்கொள்ளலாம். பாருங்கள், நல்லா மாவாக வந்துட்டுது. நல்லா மாமா இருக்குது. புட்டுக்கு பிரட்டின மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ நல்லா எல்லாத்தையும் நசிச்சு எடுத்தாச்சுது. எடுத்த மாவை நல்லா இன்னொருக்கா கையால் இப்போ நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரைச்சி வச்சுருந்த ப்ரெட் க்ரூம்ஸையும் போடுங்க. அதோட போட்டுட்டு இப்போ ஒவ்வொரு பொருட்களாக போட்டுக்கொள்வோம். வச்சுருந்த இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் போட்டு நான், சின்ன வெங்காயம் போடுறாலும் போடலாம், நல்லாயிருக்கும். குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகா, குட்டி குட்டியாக கட் பண்ணின கருவேப்பிலை, இது குட்டி குட்டி தான் கட் பண்ண வேணும். அப்போ தான் நம்ம கட்லெட் வெடிக்காமல் வரும். இப்போ வெட்டுத்தூள், மிளகுத்தூள், தனி மிளகாத்தூள், உப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு அதோட இடித்து வச்சுருந்த பெருஞ்சீரகமும் சின்ன சீரகமும் நீங்கள் முழுசாக போடுறாலும் போடலாம். நான் வாசத்துக்காக இடித்து போட்டிருக்கேன். போட்டுட்டு கையால் நல்லா பிசைஞ்சு விடுங்க. எல்லா இடமும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கையால் பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நல்லா எல்லா இடமும் சேரும். இந்த மாதிரி பிசைஞ்சு விடுங்க. பிசைஞ்சு விட்டுட்டு ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷம் கையால் அப்படி அமர்த்திட்டு வச்சுக்கொள்ளுங்க. அப்போ எல்லா இடமும் நல்லா மிக்ஸ் ஆகி ஊறி நல்லா இருக்கும். பிடிச்சா அப்படி பிடிப்படணும் பாருங்கள், அந்த அளவுக்கு இருக்குது. இந்த மரவள்ளிக்கிழங்கு நல்லா மாத்தன்மைன்ற வடிவாக நல்லா திக்காக இருக்குது. இப்போ அமர்த்தி வச்சுக்கொள்ளுங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுக்கொள்ளுங்க. வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு பிறகு திரும்ப எடுத்து கையால் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் கட்லெட்டுக்கு பிடிக்கிற மாதிரியும் பிடிக்கலாம், ரவுண்டாகவும் பிடிக்கலாம், இல்லை நீள வாக்குலேயும் பிடிக்கலாம். நான் வந்து நீளமாய் தான் பிடிக்க போகிறேன். அது மாதிரி கொழுக்கட்டைக்கு பிடிக்கிற மாதிரி பிடிச்சி இப்படியே சேவ் பண்ணி எடுத்தீங்கன்னா ரெண்டு மாதிரியும் நான் செய்து காட்ட போகிறேன் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரியும் நல்லா செய்ய நல்லா உருட்டக்குள்ளே நல்லா அமர்த்தி உருட்டிக்கொள்ளுங்க. அப்போ அது நமக்கு பொரிக்கக்குள்ளே வெடிக்காமல் வரும். நல்லா டைட்டாக உருட்டிக்கொள்ளுங்க எல்லாத்தையும், எல்லா உருண்டையும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி இந்த அளவுக்கு எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து நான் பாருங்கள் கட்லெட்டுக்கு ரவுண்டாக செய்து காட்டுறேன். ரெண்டு முறையிலே நான் செய்திருக்கிறேன். நமக்கு என்ன எப்படி விருப்பமோ அந்த மாதிரி செய்து எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான். என்ன ஷேப்பில் வேணுமென்றாலும் செய்து எடுக்கலாம். ஆனால் செய்யக்குள்ள நல்லா அமர்த்தி அமர்த்தி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ எல்லா கட்லெட்டும் பிடிச்சி எடுத்தாச்சு. ரெண்டு வடிவத்திலையும் நீளத்திலையும் பிடிச்சிட்டேன், மற்ற மாதிரியும் பிடிச்சிருக்கிறேன்.
இப்போ வந்து இதுக்கு வந்து கரைச்சி கரைப்பம் எடுத்துருக்கிறேன். அதாவது கார்ன்ஃப்ளவர் தான் எடுக்க போகிறேன். நான் மரக்கறின்றபடியாக முட்டை போடலை. உங்களுக்கு முட்டை போட்டு செய்யணுமெண்டா முட்டையை அடித்து ஊற்றி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து கார்ன்ஃப்ளவருக்குள்ளே தண்ணி விட்டு கொஞ்சம் தண்ணி மாதிரி அடித்து எடுத்துக்கொள்ளுங்க. ஆகாவும் திக்காவும் இல்லாமல் ஆகாவும் தண்ணியும் இல்லாமல் ஒரு அளவுக்கு கரைச்சி வச்சுக்கொள்ளுங்க. இப்போ வந்து அதுக்கு மேலே போடுறதுக்கு ரவை எடுத்துருக்கிறேன். ரவை 3/4 கப் எடுத்துருக்கிறேன். அதோட அதே அளவுக்கு பிரெட் க்ரூம்ஸ் எடுத்துருக்கிறேன். அதுவும் 3/4 கப் எடுத்துருக்கிறேன். போட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டு போட்டுறேன். மேலே உங்களுக்கு தனித்தனியாக பிரெட் க்ரூம்ஸ் போடுறா பிரெட் க்ரூம்ஸ் போடலாம், இல்லை ரவை போடுறா ரவை இதில் செய்யலாம். நான் ரவை போட்டு செய்தேன்னு சொன்னால் வெளியில் நல்லா மொறுமொறுப்பாக வரத்துக்காக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடில். இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் வாட்டரில் அதை போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு மேலே ரவை மிக்ஸில் போட்டு எடுத்து போட்டு பொரிச்சோம்னா நமக்கு கட்லெட் ரெடி ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் ரெடி ஆயிட்டுது. எல்லாம் பிரட்டி எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் ஒரு பொரிக்கிற சட்டியை வச்சு ஆயிலை விடுங்க. ஆயிலை கொஞ்சம் கூட விட்டுக்கொள்ளுங்க. நல்லா கொதிக்க விடணும் ஆயில். நல்லா கொதிக்க வேணும் ஆயில். ஒரு சின்னதாக ஒன்று போட்டு பார்த்து நான் போட்டு பார்த்துட்டு அடுத்தது போட்டுக்கொள்ளுங்க. கொதிச்ச ஆயிலை போடக்குள்ள ஹீட்டை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொள்ளுங்க. மீடியம் ஹீட்டில் வச்சு பொரிச்சுக்கொள்ளுங்க. பாருங்கள், முதல் போட்டது தான் இது. கொஞ்சம் பொரிஞ்சிருக்கு, இன்னும் கொஞ்சம் பொரிய வேணும். இப்போ எல்லாத்தையும் ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி பிரட்டி விடுங்க. பிரட்டினா தான் நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா பொரிஞ்சு வரும். கலர் ஒரே மாதிரி இருக்கும். இல்லாட்டி ஒரு பக்கம் கருகின மாதிரி ஒரு பக்கம் வேகாத மாதிரி அப்படி இருக்கும். இப்போ முதல் போட்டதை இறக்கி கொள்கிறோம். நாங்கள் எப்போ முதல் போட்டதை இறக்கி அடுப்பில் வைப்போம். எப்போவும் எங்கள் ஊரில் அது ஒரு பழக்கம். அது அம்மம்மாவெல்லாம் அது செய்வாங்க. முதல் பணியாரமோ பலகாரமோ இல்லை வடை ஏதாவது செய்யக்கொள்ள அடுப்பில் வச்சிடுவோம் முதல் முதல் செய்கிறத. அதைத்தான் நானும் செய்தேன் நான். இப்போ பாருங்கள், இதே அளவுக்கு எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு பிளேட்டில் டிஷ்யூவை போட்டு டிஷ்யூவில் இறக்கி கொள்ளுங்க.
இந்த கட்லெட் எல்லாம் ரெடி ஆயிட்டுது. Thank you very much aunty. திரும்பவும் சொல்கிறேன் உங்களுக்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இந்த கட்லெட் நல்ல உரைப்பாக நல்ல டேஸ்டியாக, உருளைக்கிழங்க விட அது நல்லா இருந்தது. உருளைக்கிழங்குல நல்லா இருக்குமா, அதுவும் நல்லா இருந்தது ஆண்டி. நன்றி ஆண்டி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.